Welcome to my channel. நீங்கள் பார்த்துருக்கிறது கேரளா மாநிலம். பார்த்தீங்கன்னா ரப்பர் பாருங்கள். அந்த ரப்பர்லேயுமே ரப்பர் தோட்டத்து வழியாக தான் நடந்து போயிட்டு இருக்கிறோம். காலையில் வாக்கிங் காலையில் வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேங்க. டெய்லி இதை பற்றி பேசினா ஏ போர் அடிக்கின்றா நான் சொல்லலை. ஒரு மூணு நாள் வேலையாக கேரளா மாநிலத்துக்கு வந்தேங்க. இன்னையோட ஒர்க்கிங் முடிஞ்சுது. பாருங்க, ரப்பர் பூரா ரப்பர் தான். காலையில் ரப்பர் வெட்டுறாங்க பாருங்க. அந்த வெ வெட்டி விட்டு போயிடுவாங்க. இந்த ரப்பர் ஒழுக்கிட்டு இருக்குது பாருங்க. ஆமாம், ஓகே. காலையில் வாக்கிங் போங்க. வாக் பனி பனி காலமாக இருந்தாலும் சரி, மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, காலை எழுந்திரிச்சு வாக்கிங் போனால் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். ப்ளட்டு நல்லா ரொட்டேட் ஆகும். கொஞ்சம் புத்துணர்ச்சி வரும். உடம்புல எந்த நோய் நொடி இருக்காதும் சொல்லியிருக்காங்க. நான் சொல்லலைங்க, டாக்டரு. அதனால் காலை எழுந்திரிச்சு வாக்கிங் போய் உங்கள் உடல் நலத்தை பாதுகாப்பாக வையுங்கள். நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். ஓகே, இது ஒரு சின்ன அப்டேட் வீடியோ. நன்றி, வணக்கம்.